நம்ம வந்தோம்னா ஒரு ஐஃபோன் வாங்கி கொடுங்க, அல்லது OnePlus கொஞ்சம் நல்லா இருக்கும், நார்டுன்னு வந்திருக்கான் 5G மொபைலாக, அல்லது ஓப்போ வாங்கி கொடுங்க, அல்லது விவோ வாங்கி கொடுங்க. அதுதான் நமக்கு வந்தவுடனே ஏதாவது வேணும்னு சொன்னால் முதல்ல அந்த ஃபோனில் தான் போய் நமக்கு தேவை. இது மாதிரி ஆடம்பரமான ஒன்றும் இது மாதிரி விஷயங்களில் எனக்கு ஒரு ஃபோனை வாங்கி கொடுங்க. தன்னுடைய பிள்ளைகளுக்கு முதற்கொண்டு நல்ல பெரிய பெரிய தரமான ஃபோன்கள்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. வாங்கி கொடுத்து அதில் மார்க்கத்தை படிப்பதற்கு உதவுமானால் ஒன்று தப்பும் கிடையாது. அதனால் நன்மைகள் கிடைக்குமானால் எந்த தவறும் கிடையாது. அதன் மூலமாக கெட்டு போனார்களானால் அது 100% எல்லாமே பெற்றோர்கள் மேலே தான் பாவம். அதை வழங்கிருங்க. நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் வாங்கி கொடுக்கக்கூடிய பொருள்கள் அவங்கள நல்வழிப்படுத்தணும். நீங்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய பொருள்கள் தீமைக்கு உங்களை அழைத்து செல்லுமானால் பெற்றோர்கள் நிச்சயமாக மறுமை நாளில் பதில் சொல்லி ஆகணும். அதனால் அதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்காதீங்க. கேட்பதில் எது சிறந்ததோ எது நல்லதோ அதை வாங்கி கொடுங்க. அல்லது அவங்க வாங்கி கொடுக்கக்கூடிய பொருள்களை விட அந்த பணத்தை விட கூடுதலான மதிப்புள்ள மார்க்கத்துக்கு பயன் தரக்கூடிய ஒரு பொருளாக இருந்தால் அதை கூட வாங்கி கொடுங்க. அது மிகச் சிறந்தது. ஆனால் எந்த நன்மையும் தராத தீமைக்கு அழைத்து தரக்கூடிய எந்த பொருளையும் வாங்கி கொடுக்காதீங்க.